போதையில் தள்ளாடும் தமிழகம் இன்று இது ஒரு அரசியல் குற்றச்சாட்டல்ல, தரையில் நடக்கும் கசப்பான உண்மை. கஞ்சா, போதை மாத்திரைகள், மது போதையால் தமிழகம் முழுவதும் குற்ற செய்திகள் சாதாரண செய்தியாக மாறிவிட்டன. பள்ளி மாணவர்கள் கஞ்சா புகைப்பதும், கல்லூரி இளைஞர்கள் போதையில் சாலைகளில் தள்ளாடுவதும், கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை வரை பல குற்றங்களின் பின்னணியில் போதைப் பொருட்கள் இருப்பதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. போதையில்லாத தமிழகம் என்று அறிவிப்புகள் வெளியிடும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் கஞ்சா கலாச்சாரம் எல்லை பகுதியில் இருந்து நகரங்கள், கிராமங்கள் வரை கட்டுப்பாடின்றி பரவி வருவது எப்படி என்ற கேள்வி தவிர்க்க முடியாததாகியுள்ளது. காவல்துறையின் கைதுகள், பறிமுதல் செய்திகள் தினமும் வெளியாகினாலும் போதைப் பொருட்களின் வேரை பிடுங்குவதில் அரசு தோல்வியடைந்து விட்டதா என்ற சந்தேகம் மக்களிடையே உருவாகுகிறது. சட்டம் கடுமையாக இருந்தாலும் அமலாக்கம் பலவீனமாக இருந்தால் அதன் விளைவு சமூக சீரழிவே என்பதை இன்று தமிழகத்தில் நடக்கும் சம்பவங்கள் வெளிப்படையாக காட்டுகின்றன. போதையில் மூழ்கும் இளைஞர்கள் மீட்கவும் குற்றங்களை கட்டுப்படுத்தவும் அரசு உடனடி உறுதியான நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் போதையில் தள்ளாடும் தமிழகம் என்ற தலைப்பு நாளைய செய்தியாக மட்டுமல்ல, நிரந்தர அடையாளமாக மாறும் அபாயம் உள்ளது.